90களில் ரஜினிக்கு ஜோடியாக நடித்த முன்னணி நடிகை 25 வருஷத்துக்கு அப்புறம் மீண்டும் ரஜினியுடன் இணைந்து நடிக்க போகிறார். பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கரோட 2.0 படத்துல ரஜினி பிஸியாக நடிச்சிட்டு வராரு. அவரோட அடுத்ததாக ப ரஞ்சித்தோட டைரக்ஷன்ல மீண்டும் ரஜினி நடிக்க உள்ளார். கபாலி படத்தின் வெற்றிக்கு பிறகு சூப்பர் ஸ்டார் ரஜினியும் ப ரஞ்சித்தும் இணையும் பெயரிடப்படாத இந்த படத்தை ரஜினியோட மருமகனும் நடிகருமான தனுஷே தன்னோட சொந்த தயாரிப்பு நிறுவனமான wunderbar films தயாரிப்பில் தயாரிக்க உள்ளார். இந்த படத்துல ரஜினிக்கு ஜோடியா கோச்சடையான் படத்துல நடிச்ச தீபிகா படுகோனே நடிக்க போவதாக தகவல்கள் வெளியாகின. ஆனா அதை மறுத்த ரஞ்சித் அதற்கு மாறாக படத்திற்கான நாயகி குறித்த தேர்வுகள் தற்போது நடைபெற்று வருவதாக தெரிவித்தார். 2010ஆம் ஆண்டிற்கு பிறகு ரஜினி நடிப்பில் வெளிவந்த பெரும்பாலான படங்களில் அவருக்கு ஜோடியாக பாலிவுட் நடிகைகளே நடிச்சாங்க. இந்த நிலையில் 90களில் தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையாக வலம் வந்த குஷ்பு 25 வருஷத்துக்கு அப்புறம் மீண்டும் ரஜினியுடன் இணைந்து நடிக்க போகிறாராம். இந்த படத்துல குஷ்புவுக்கு ஒரு முக்கிய கதாபாத்திரம் கொடுக்கப்பட்டுள்ளதாம். இதற்கு முன்பாக Rajini Kushboo கூட்டணி இணைந்து அண்ணாமலை, மன்னன், பாண்டியன், நாட்டுக்கு ஒரு நல்லவன் உட்பட பல படங்கள் நடித்து வெளிவந்தன. இதனால இந்த முறை மருமகன் தனுஷே மாமா நடிக்கும் படத்தை தயாரிக்க இருக்கிறார். ஏற்கனவே தனுஷ் சுசித்ரா பிரச்சனையில் சிக்கி சின்னாபின்னமானார். ரஜினியும் தமிழக மக்கள் பிரச்சனைக்கு உருப்படியா ஒரு அறிக்கை கூட கொடுக்கவில்லை. காவிரி, ஜல்லிக்கட்டு, மழை வெள்ளம், பணத்தட்டுப்பாடு என சிக்கல் மேல் சிக்கலாக தமிழன் அவதிப்படும் போதெல்லாம் அமைதியாக வேடிக்கை மட்டுமே பார்த்த ரஜினி தற்போது மோடி அறிவித்திருக்கும் திட்டத்திற்கு மட்டும் முதலாளாய் குரல் கொடுக்கிறார். இதனால சமூக வலைதளங்களில் ரஜினிக்கு பெரும் கண்டனம் எழுந்தது. அது மட்டுமல்லாமல் மூத்த மகள் ஐஸ்வர்யா ஐநா சபையில் பரதம் ஆடியதாக சொல்லி நடந்த கூத்து நாடே சிரித்தது. இளைய மகள் சௌந்தர்யா குடித்துவிட்டு கார் ஓட்டி விபத்தை ஏற்படுத்தினார். இப்படி அடிமேல் அடிவிழ ரஜினி மிகவும் மனம் சோர்ந்து போயிருந்தார். ஆனா அவரோட மருமகன் இயக்குனர் ரஞ்சித்துக்கு கொடுத்த வாக்கு நிறைவேற்றும் விதமாக கடைசியாக ஒரு வெற்றி படம் கொடுத்துவிட்டு ஒதுங்கிவிடலாம் என்பதே அவரோட எண்ணமாக இருக்க வேண்டும் என்பது இதை அறிந்தவர்கள் விவரம்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.